ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாம மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையாய் நாம் தியானிக்க போகிறதான தலைப்பு, நம் தேவைகளை பூர்த்தி செய்யும் ஞானபானம். ஞானபானம் என்கின்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கப் போகிறோம். கூர்ந்து கவனியுங்கள். உங்கள் தேவைகள் அனைத்தையும் கர்த்தர் இந்த நாளில் சந்திக்கப் போகிறார். எதை குறித்து தேவைகளோடு காத்திருக்கிறீர்கள்? அந்த தேவைகள் இந்த நாளில் சந்திக்கப்படும் என்கின்ற விசுவாசத்தோடு இந்த செய்தியை கேளுங்கள். முடிவு மட்டும் இந்த செய்தியை கேட்கும் பொழுது மட்டும்தான் இந்த செய்தியின் சாராம்சம் உங்களுக்கு புரிய வரும். இதற்காக நாம் எடுத்துக்கொள்ளப் போவதான வேத பகுதி 1 கொரிந்தியரின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் வசனங்களை சுருக்கமாய் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த வசனம் இப்படியாய் சொல்லியிருக்கிறது: எல்லோரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படியெனில் அவர்களோட கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே. பவுல் தன்னுடைய நிருபத்தை எழுதும்போது கிறிஸ்துவை இந்த இடத்துல முக்கியப்படுத்தி கன்மலையாக பேசுகிறார். அந்த கிறிஸ்துவானவருடைய ஞான பானத்தை குடித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு ஞான பானம் கொடுக்கப்பட்ட காரணம், இனி இவர்கள் ஞானமாய் நடக்க வேண்டும் என்பதற்காக. ஏதோ ஒரு காரணத்தினால இவர்கள் ஞானமற்று நடந்தார்கள். அந்த நேரத்தில் அந்த ஞான பானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஞான பானத்தை கொடுத்தவர் கிறிஸ்துவே. இப்போ இன்றைக்கி எப்படி நமக்கு ஒரு எனர்ஜி ட்ரிங்க்கு குடித்தோம்னா நம்ம உடம்புக்குள்ளே எப்படி ஒரு சக்தி வருது, ஒரு மல்டிவிட்டமின் சாப்பிடும்போது எப்படி நமக்குள்ள ஒரு சக்தி வருது, ஏன் அந்த மல்டிவிட்டமின் டாக்டர்ஸ் கொடுக்குறாங்க? ஏதோ ஒரு குறைபாடு நமக்குள்ளே இருக்குது. ஏதோ ஒரு விட்டமின் குறைபாடு, ஏதோ ஒரு சத்து குறைபாடு, ஏதோ நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு. அந்த குறையை நீக்கும்படி மருத்துவர்கள் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த இடத்துல ஞான பானத்தை கிறிஸ்து கொடுக்கிறார். அதற்கு காரணம், இந்த இஸ்ரவேல் மக்கள் மத்தியில் ஏதோ ஒரு ஞானம் குறைபாடாய் காணப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை பவுல், இந்த 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பவுல் எதிலிருந்து எடுத்து காட்டுகிறார் என்றால், யாத்ராகமத்தின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனங்களை நாம் தியானிக்கும் பொழுது, நான் சுருக்கமாய் வாசிக்கிறேன் இதனுடைய சாராம்சத்தை. இந்த இடத்துல இஸ்ரவேல் மக்கள் சீன் வனாந்தரத்திலிருந்து புறப்பட்டு பிரயாணம் பண்ணுகிறார்கள். ரெவோதீமிலே வந்து பாளையம் இறங்குகிறார்கள். அங்கே ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது. பாருங்க, இந்த இடத்துல மோசேவோட ஜனங்கள் வாதாடுகிறார்கள், குடிக்க தண்ணீர் தர வேண்டும் என்று சொல்கிறார்கள். மோசே சொல்கிறார், ஏன் என்னோடு வாதாடுகிறீர்கள், ஏன் கர்த்தரை பரீட்சை பார்க்கிறீர்கள்? அது மட்டும் இல்லாமல் மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்கிறார்கள். எங்கள் பிள்ளைகள் ஆடு மாடுகள் கொன்று போடும்படி எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தீர்களா என்று சொல்கிறார்கள். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான், இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன்?
இவர்கள் என்மேல் கல்லெறிய பார்க்கிறார்களே என்றார்கள். கர்த்தர் மோசேயிடம், இஸ்ரவேல் மூப்பர் சிலரை கூட்டிக் கொண்டு போ, உன் கையிலே உன் கோலை பிடித்து கொண்டு போ, ஜனங்களுக்கு முன்பாக நடந்து போன்னு சொல்கிறாரு. அங்கே ஓரேப்பிலே நான் உனக்கு முன்பே கண்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கண்மலை அடி, ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். மோசே இஸ்ரவேல் மூப்பர் கண்களுக்கு முன்பாக இதை செய்தார் என்று இந்த வசனங்கள் சொல்லப்பட்டிருக்குது. பவுல் இதை தான் இஸ்ரவேல் மக்களுக்கு ஞானபானம் கொடுத்தவர் கிறிஸ்துவே என்று நமக்கு சுட்டி காட்டி சொல்லுகிறார் இந்த கொரிந்தியர் புத்தகத்தில். இந்த சீன் வனாந்திரம் முதல் இந்த ரெவோதீம் ஜனங்கள் வருகிறார்கள். ஆனால் இந்த இடத்துல ரெண்டு இடங்கள் மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த ரெண்டு இடங்களுக்கு மத்தியில் வேற ரெண்டு பாளையங்களை ஜனங்கள் கடந்து வருகிறார்கள். இது இந்த இடத்துல சொல்லப்படல. எண்ணாகமம் 33ஆம் அதிகாரம் 12, 13 வசனங்களை வாசித்து பாருங்கள். சீன் வனாந்திரம் புறப்பட்டு தொப்காவிலே பாளையம் இறங்கினார்கள். தொப்காவிலிருந்து புறப்பட்டு போய் அலுவிலே பாளையம் இறங்கினார்கள். ஆலூஸ், அது ஆலூஸ் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆலூஸிலே பாளையம் இறங்கினார்கள். இந்த தொப்கா ஆலூஸ் இந்த இடத்துல சில சம்பவங்கள் நடக்கிறது. ஆகவே தான் ரெபோத்தியமில் இவங்களுக்கு தண்ணி கிடைக்கல. இங்கே நடந்த சம்பவம் ரெபோத்தியமில் சில ஞானத்தை ஆண்டவராகிய இயேசுவானவர் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். தண்ணி இல்லாதபடிக்கு, இதான் தண்ணி காட்டுறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி ஒரு தாகமான ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் உண்டு பண்ணுறாரு இவங்க வந்திருக்கிற இடத்துல. எந்த இடத்துல நாம் பார்த்தோம், யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் ரெவோதீமிலே தண்ணி கிடைக்கல. ஆனால் இது மத்தியில் ரெண்டு இடத்த கடந்து வந்திருக்கிறாங்க. எபிரேய மொழியில் தொப்கா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோன்னா, கால்நடைகள் மிருக ஜீவன்களை நடத்தி கொண்டு செல்வது என்று அர்த்தம் தொப்கா அப்படின்னா. ஆலூஸ் அப்படின்னா நான் மாப்பி செய்வேன், அதாவது நானே எனக்கான உணவை ஆயத்தம் செய்து கொள்வேன். இப்படிப்பட்ட சம்பவங்களை கடந்து வருகிறார்கள். இரண்டையும் இணைத்து பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களுடைய மனநிலை எப்படி வந்துருச்சு? எகிப்திலேருந்து அடிமைத்தனத்திலேருந்து விடுதலை ஆனாங்க. போராட்டம், பிரச்சனைகள், செங்கடல் தாண்டி வந்தாச்சு. கர்த்தர் அற்புதத்தை செய்கிறார். ஆனால் கொஞ்ச காலம் கடந்து வந்த பிறகு இவர்களுடைய மனநிலை எப்படி ஆகிவிட்டது? இப்பொழுது நம்மக்கிட்ட லட்சக்கணக்கான மிருகங்கள் இருக்கிறது, இதுதான் எங்கள் வாழ்க்கையின் ஆதாரம். இதில் வர வருமானத்தை வைத்து என்னுடைய உணவை நான் என்ன செய்வேன், பெற்றுக்கொள்வேன், பெற்றுக்கொள்ள முடியும் என்ற எண்ணத்துக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க. இப்போ இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு தண்ணீர் கிடைக்காத காரணம் இவங்க தான். வர வழியில் இவங்களுடைய எண்ணம் எப்படி போயிடுச்சு? மிருக ஜீவன்கள், லட்சக்கணக்கான மிருக ஜீவன்கள், எங்கள் வாழ்க்கை ஆதாரம் மிருக ஜீவன் தான். இதில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து எங்களுடைய உணவை நாங்களே ஆயத்தம் செய்து கொள்வோம். இந்த எண்ணம் வந்த பிறகுதான் என்ன ஆகுது, தண்ணீர் அங்கே கிடைக்காம போகிறது. இஸ்ரவேல் மக்களை, ஜனங்களை கர்த்தர் நடத்தினார். கர்த்தருக்கு தெரியாதா இவர்களுக்கு என்னென்ன இடத்துல என்னென்ன கொடுக்க வேண்டும் என்று? கடைசியில் அந்த இடம் வந்த உடனே என்ன ஆச்சு?
அந்த யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்ல, ரெவோதீமில் தண்ணீர் கிடைக்கவில்லை. இந்த எண்ணத்தோட வந்ததுனால தண்ணி. இப்படி தான் சிலருக்கு எண்ணம் வந்துடுது. நான் வேலை செய்கிறேன், தொழில் செய்கிறேன், நான் நல்லா சம்பாதிக்கிறேன், அதனால தான் நான் சாப்பிட்றேன், இதுதான் என் வாழ்க்கையின் ஆதாரம்னு நினச்சிடுறாங்க. இதுதான் என் வாழ்க்கையின் ஆதாரம். இவர்கள் செய்த தவறு இதுதான். இதை உணர்த்தும்படி தான் ரெபோதீமில் தண்ணீர் இல்லாமல் போயிடுச்சு. இங்கே தான் ஞானத்தை கற்றுக் கொடுக்க ஆண்டவர் விரும்புகிறார். இவர்களுக்கு ஒரு ஞானத்தை கற்றுக் கொடுக்கணும், இந்த ஞான பானத்தை கொடுக்கணும். இந்த ஞான பானத்தை கொடுத்தால் தான் இவர்கள் ஞானமாக நடக்க முடியும். இப்போ ஆண்டவர் தன்னுடைய செயலை இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார் பாருங்க. இவர்களுக்குள்ள என்ன வந்துருச்சு? தங்களுடைய என்னுடைய வருமானம், என்னுடைய தொழில், என்னுடைய வேலை, நான் கஷ்டப்படுறேன், நான் சம்பாதிக்கிறேன், அதனால் நான் சாப்பிட்றேன். மிருக ஜீவன்கள் வாழ்க்கையின் ஆதாரம் அல்ல. ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், நான் தான் உங்கள் வாழ்க்கையின் ஆதாரம். வனாந்திரமானாலும் என்னால் உங்களை போஷிக்க முடியும். இதை புரிய வைக்கும்படி தான் ரிகோப்தீமில் தண்ணீர் இல்லாமல் கர்த்தர் செய்தார். இங்கே ஆண்டவராக இயேசுவானவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். பாருங்க, குடும்பம், மனைவி, கணவன், பிள்ளை, இது நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரம் இல்லை. வேலை, வியாபாரம், இது வாழ்வாதாரம் அல்ல. பணம், இது வாழ்வாதாரம் அல்ல. என்னுடைய பலன், இது என்னுடைய வாழ்வாதாரம் அல்ல. இதை எண்ணாமல் கர்த்தரே என் வாழ்வாதாரம் என்கின்ற எண்ணம் நமக்குள்ள வந்துட்டா மேலே சொல்லப்பட்ட குடும்பம், வேலை, பணம், பலன் எல்லாத்துலேயும் ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதம் உண்டாகும். இந்த ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் இந்த இஸ்ரவேல் மக்கள். இவர்களுடைய வாழ்வாதாரம் இவர்கள் கையில் இருக்கிற ஆடு மாடுகள் அல்ல, இவர்கள் கையில் இருக்கிற பணம் அல்ல, இவர்கள் கையில் இருக்கிற தொழில் அல்ல, இவர்கள் கையில் இருக்கிற குடும்பம் அல்ல, இவர்கள் கையில் இருக்கிற பலன் அல்ல. கர்த்தரே என் வாழ்வாதாரம். இந்த ஞானத்தை இவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த ரெவோதீமில் தண்ணீர் இல்லாதபடி கர்த்தர் செய்தார். இப்போ ஆண்டவர் சொல்றார் பாருங்க, யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் மோசேயிடம் கர்த்தர் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? உன் கோலை உன் கையிலே பிடித்து கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போ. பாருங்க, இவங்க தப்பு பண்ணிட்டு இவர்கள் தங்களுடைய காரியங்களில் தவறு செய்துட்டு மோசேவை முறுமுறுக்கிறாங்க, கல்லெறிய பார்க்குறாங்க. இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. இவர்கள் தவறு செய்துட்டு தங்கள் வாழ்க்கையில் கேடுகளை வர வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறது? ஊழியக்காரர்களை, என்ன பாஸ்டர் எப்போ பார்த்தாலும் எனக்கு மட்டும் பிரச்சனையாக இருக்குது, வழியில் என்ன பண்ணீங்க? வழியில் சுயத்தை சார்ந்தீர்களா? என் வேலை, என் தொழில், என்னுடைய பலன், என்னுடைய பணம் என்ன காப்பாத்துச்சுன்னு நினச்சிங்களா? கர்த்தரை வாழ்வாதாரமாக விட்ட பிறகு மோசேவை குறை சொல்கிறாங்க, மோசே மேலே கல்லடிக்க பார்க்குறாங்க. அப்படிதான் இன்றைக்கி இருக்குது திருச்சபையுடைய நிலைமை, ஊழியக்காரர்களுடைய நிலைமை. தவறுகளை இவர்கள் செய்துவிட்டு கடைசியில் என்ன பண்ணுறாங்க? பாஸ்டர் சர்ச்சுக்கு வந்ததுனால தான் எனக்கு பிரச்சனை, நீங்கள் ஜெபம் பண்ணாததுனால தான் எனக்கு பிரச்சனை. பிரச்சனையை நீங்கள் தேடிக்கிட்டீங்களா, இல்லை கர்த்தர் பிரச்சனையை கொடுத்துருக்கிறாரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
பாருங்க. ஆனாலும் கர்த்தர் சொல்றாரு இங்க மோசே கிட்ட, கோலை எடுத்துக்கிட்டு போ. இந்த கோல் எதை காண்பிக்கிறது? கர்த்தருடைய வார்த்தையை காண்பிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு உங்கள் தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்றால் உங்கள் கையில் கர்த்தருடைய வார்த்தை இருக்க வேண்டும். இதை எப்படி சொல்றீங்க பாஸ்டர்? நான் சொல்றேன் பாருங்க. ஏசாயா 11ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்து பாருங்க. பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது விரிவாக்கப்பட்ட வேதாகமத்தில் வார்த்தை எனும் கோலினால் அடித்து, வார்த்தை எனும் கோல். அப்ப பழைய ஏற்பாட்டில் கோலை வைத்து தாகம் தீர்க்கப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் உங்கள் வாழ்க்கையின் தாகம் தீர்க்கப்படணும்னா கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாயில இருக்கணும், கர்த்தருடைய வார்த்தை உங்கள் சிந்தனையில் இருக்கணும், கர்த்தருடைய வார்த்தை உங்கள் இருதயத்தில் இருக்கணும். இப்போ ஜனங்க எங்கே இருக்கிறாங்க? அதே யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் ரெபோதீம்ல இருக்கிறாங்க. ரெபோதீம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பாலை நிலம்னு அர்த்தம், தண்ணீர் இல்லாத இடம்னு அர்த்தம். இப்பொழுது ஆண்டவர் எங்கே போக சொல்றாரு? யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 6வது வசனம், ஓரேப். ஓரேப்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பாழ் நிலம், தண்ணீரே வர வாய்ப்பில்லாத இடம். அதுவும் 4 கிலோமீட்டர் போகணும். இந்த ரெபோதீம்லேருந்து ஓரேப் வந்து 4 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. 4 கிலோமீட்டர் போனோம். ஆனால் அந்த இடம் சுத்தமாக தண்ணீருக்கு வாய்ப்பே இல்லை. அங்கே வெறும் பாறைகள் தான் இருக்கும். இந்த பாறைகள் எப்படி பாலைவனத்தில் உருவாக்கப்படுகிறது என்றால், மழை பெய்யாதபடி அந்த அனலினால் என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்கிற சிறு சிறு கற்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அது பாறைகளாய் உருவெடுக்குமா. அப்படிதான் பாறைகள் உருவாகுறது பாலைவனத்தில். இந்த இடத்துக்கு தான் போன்னு சொல்கிறார். இந்த இடத்துல தான் என்ன பண்ணுறாரு? கண்மலையை மோசே அடித்த உடனே ஜனங்களின் தாகம் தீர்க்கப்படுகிறது. இந்த தேவைகள் தீர்க்கப்பட்டது, ஜனங்களுடைய தேவைகள் தீர்க்கப்பட்டது, தண்ணீர் புறப்பட்டு வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை குறித்து எங்க சொல்றாங்க தெரியுமா? ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 48ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசித்து பாருங்க. அவர்களை வனாந்திரங்களிலே நடந்து போகும் அவர்களுக்கு தாக விடாய்த்தாய் இருந்ததினால் கண்மலை இருந்து தண்ணீரை அவர்களுக்கு சுரக்க பண்ணினார். கண்மலையை பிளந்தார், தண்ணீர் ஓடி வந்தது. இஸ்ரவேல் மக்களுக்கு கண்மலை பிளக்கப்பட்டது. பிளக்கப்பட்டதுன்னா எப்படின்னா, அப்படியே ரெண்டா திறந்து அது வழியா தண்ணீர் கொடுக்கப்பட்டது. பழைய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசுவானவர் தன்னை கண்மலையாய் வெளிப்படுத்தி ஜனங்களின் தேவைகளையும் தாகத்தையும் சந்தித்தார். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசுவானவர் வாரினால் அடிக்கப்பட்டு தன் சரீரத்தை பிளந்து ரத்தம் ஓடி வர வைத்து நம் வாழ்க்கையின் தேவைகளை சந்தித்து கொண்டிருக்கிறார். இன்னும் உங்கள் வாழ்க்கையின் தேவைகளை இந்த நாளில் ஆண்டவராக இயேசுவானவர் தன் சரீரத்தை கிழித்து அதிலிருந்து வெளியே வரக்கூடிய ரத்தத்தினாலே என்ன பண்ணிட்டு இருக்கார்? உங்களுடைய தேவைகளை சந்தித்து கொண்டிருக்கிறார். இப்போ நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நமக்கு குறைபாடுகள் வருது, தேவைகள் வருது, ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வருதுன்னா நாம் ஆண்டவரை குறை சொல்லிட்டு இருக்கோமா? ஊழியக்காரர்களை குறை சொல்லிட்டு இருக்கோமா? இல்லை அவர்களை கல் எறிந்துக்கிட்டு இருக்கோமா? இல்லை அவர்களை முறுமுறுத்துட்டு இருக்கோமா? வர வழியில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் என்ன தவறு செய்தோம்? இது என்னால் உண்டாக்கப்பட்டது, என்னுடைய வாழ்வின் ஆதாரம் என் மனைவி, என் கணவன், என் பிள்ளை, என் வேலை, என் வியாபாரம், என் பணம், என்னுடைய பலன், இப்படி இருக்கக்கூடாது. என் வாழ்க்கையின் வாழ்வாதாரம் இயேசுவே அப்படின்னு இருக்கும்பொழுது உங்கள் தாகங்கள், உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும்.
பாருங்க, ஆண்டவராக இயேசுவின் சரீரத்தில் காயங்கள், எப்படிப்பட்ட காயங்கள், கிழிக்கிறாங்க அடிச்சு. ஏன் அதை ஒப்பு கொடுத்தார் தெரியுமா? நம் தேவைகள் சந்திக்கப்படணும். அன்னைக்கு கண்மலை பிளந்தது, தண்ணீர் வந்தது, ஜனங்களின் தேவை சந்திக்கப்பட்டது, தாகம் தீர்க்கப்பட்டது. இன்னைக்கு இயேசுவின் சரீரம் பிளக்கப்பட்டது நம்முடைய தேவைகளை சந்திக்கும்படி. அவர் காயங்களினால தெய்வீக சுகம் சந்திக்கப்படும். உங்கள் நோய்கள் வியாதிகள் குணமாகும். உங்கள் பொருளாதார காரியங்கள் சந்திக்கப்படும். திருப்தியான வாழ்க்கை வாழ்வீங்க. அவருடைய ஆண்டவராக இயேசுவின் சரீரத்திலிருந்து கிழிக்கப்பட்டு அதில் என்ன கொடுக்க, தெய்வீக ஞானம் நமக்கு சந்திக்கப்படுகிறது. ஞானமாக வாழும்படி பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் எங்கே சந்திச்சிருக்கிறார்னா, சிலுவையிலுக்கு முன்னாடி அவருடைய சரீரத்தை அடித்து கிழிச்சு மொத்த ரத்தமும் வெளியே வந்தது பாருங்க, அதில் தான் நம்முடைய தேவைகள் சந்திக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் தேவைகளை அவர் அறிந்திருக்கிறார். தன் சரீரத்தை பிளக்க அவர் ஒப்பு கொடுத்தார். காரணம், நம் தேவைகளை சந்திக்கும்படி. உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். இயேசு எனக்காக அவருடைய சரீரத்தை பிளந்திருக்கிறார். அன்றைய தினத்தில் பழைய ஏற்பாட்டில் கண்மலையாகிய கிறிஸ்து பிளக்கப்பட்டார். அதிலிருந்து தாகம் தீர்க்கப்பட்டு அந்த ஜனங்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டதுன்னா, இன்றைக்கு இயேசு மாமிசத்தில் வந்து அவருடைய சரீரத்தை எனக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறார், பிளக்கும்படி ஒப்பு கொடுத்திருக்கிறார், என்னுடைய தேவைகளை அவர் சந்திக்கும்படி. இனி இயேசு என் வாழ்வாதாரம் என்று வாழுங்கள், உங்கள் தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படும். என் வாழ்வாதாரம் இனி இயேசு தான். அவர் எனக்காக அவருடைய சரீரத்தையே பிளக்க ஒப்பு கொடுத்திருக்கிறார். அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது என் தேவைகளை சந்திக்கும்படி. இந்த நாளில் கூட இயேசுவை வாழ்வாதாரமாய் கொண்டு வாழுங்கள், உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். ஞானபானமாகிய இயேசுவை ருசி பாருங்கள். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பார். உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். என்னுடைய வீடு, என்னுடைய குடும்பம், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய தொழில், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பணம், என்னுடைய பலன் என்று சொல்லாதீர்கள். கர்த்தரின் வாழ்வாதாரம் என்று சொல்லி பாருங்கள். உங்கள் வேலை, உங்கள் குடும்பம், உங்கள் வியாபாரம், உங்கள் பணம், உங்கள் பலன் எல்லாம் பூரண ஆசீர்வாதம் அதில் உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Gotta catch 'em all.